சமாஜ்வாடி காங்கிரசின் அரச குமாரர்களுக்கு தேசத்தின் வளர்ச்சி என்றால் ஏதோ ஒரு பகுதியில் வாழும் குழந்தைகள் எல்லோரும் சேர்ந்து கிட்டிப்புள்ளு விளையாடுவது போல இவர்களுக்கு இருக்கின்றது. மாளிகைகளில் பிறப்பெடுத்த இந்த அரச குமாரர்களுக்கு உழைத்தும் பழக்கமில்லை, விளைவுகளை ஏற்படுத்தியும் வழக்கமில்லை. ஆகையால் தான் கூறுகிறார்கள், தேசத்தின் வளர்ச்சி தானாக நடக்கும் என்று. என்ன சொல்லுகிறார்கள் அவர்கள்? வளர்ச்சி எப்படி ஏற்படுமாம்? அதாவது சட்டு புட்டுன்னு சட்டு புட்டுன்னு. இவர்கள் நினைக்கிறார்கள் பாரதம் தற்சார்புடையதாக தானாகவே ஆகிவிடும் என்று. யாராவது எப்படி என்றால் உடனே சட்டுப்புட்டுன்னு சட்டுப்புட்டுன்னு என்கிறார்கள். இவர்கள் நினைக்கிறார்கள் புதிய நெடுஞ்சாலைகள் தாமாக ஏற்பட்டுவிடும் என்று. யாராவது எப்படி என்றால் உடனே கவலையப்படாதப்பா, சட்டுப்புட்டுன்னு சட்டுப்புட்டுன்னு என்கிறார்கள். இவர்கள் நினைக்கிறார்கள் பாரதத்தின் ஏழ்மை தொலைந்து போகும் என்று. எப்படி என்றால் உடனே சட்டுப்புட்டுன்னு சட்டுப்புட்டுன்னு என்கிறார்கள். அட, யாராவது இவர்களுடைய புத்திக்கு உரைக்கும்படி சொல்லுங்கள் ஐயா. இப்போது ராய்பரேலியின் மக்களும் கூட சட்டுப்புட்டுன்னு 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 வீட்டுக்கு அனுப்பி விடுவார்கள். அமேட்டியிலிருந்து காணாமல் போனார், ராய்பரேலியிருந்தும் காணாமல் போவார். நண்பர்களே, தேசத்தை ஆளுவதென்பது தங்கத் தொட்டிலில் பிறந்து வளர்ந்த பாலகர்களுக்கான விளையாட்டு அல்ல. அது உங்களால் முடியாத காரியம். ஏனென்றால் ஜூலை 4ஆம் தேதிக்கு பிறகு மோடி அரசு கண்டிப்பாக அமைந்தே தீரும். நாட்டு மக்கள் மோடி அரசை ஏற்படுத்தியே தீருவார்கள். ஆனால் இது மட்டுமல்ல, மேலும் நிறைய நடக்க இருக்கிறது. என்ன நடக்கும் என்று நான் கூறவா? ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு மோடி அரசு அமையும் என்பது உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். இன்னும் கூட நிறைய நடக்கும். என்ன என்பதை நான் சொல்லவா? சொல்லவா? இந்த இண்டி கூட்டணி உடைந்து சின்னாபின்னமாகி போகும். சட்டு புட்டுன்னு சட்டு புட்டுன்னு.
தோற்று போன பிறகு பலியாடு யார் என்பதை தேடத் தொடங்குவார்கள். சட்டுப்புட்டுன்னு சட்டு புட்டுன்னு. அப்புறம் அரசகுமாரர்கள், அது லக்னோவின் அரசகுமாரனாகட்டும் அல்லது தில்லிக்காரராகட்டும், இந்த அரசகுமாரர்கள் கோடை விடுமுறை காலத்தில் வெளிநாடு சென்று விடுவார்கள். சட்டுப்புட்டுன்னு சட்டுப்புட்டுன்னு. யாரோ என்னிடத்தில் கூறினார், டிக்கெட்டை புக் செய்ய சொல்லியும் விட்டார்களாம் இவர்கள். சகோதர சகோதரிகளே, இவர்கள் சட்டுப்புட்டுன்னு சட்டுப்புட்டுன்னு ஓடி போய் விடுவார்கள். நாம் தான் இங்கே இருப்போம். நானும் நீங்களும் மட்டுமே இருப்போம். நாட்டு மக்கள் தங்கி இருப்பார்கள். நான் உங்களுக்கு கேரண்டி அளிக்கிறேன். நான் உங்களுடைய சேவையிலே இரவு பகல் பாராது சலியாமல் உழைப்பேன். என்னுடைய கணந்தோறும் உங்களின் பெயர், என்னுடைய உடலின் கணுதோறும் உங்களின் பெயர். நாம் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவோம். தற்சார்பு பாரதத்தை உருவாக்குவோம். இதை உருவாக்க நாட்டு மக்கள் நாம் அனைவரும் இணைந்து இன்முகத்தோடு உழைப்போம். எனக்கு பலமான நம்பிக்கை இருக்கிறது, நீங்கள் அனைவரும் எனக்கு துணை வருவீர்கள் என்று. வருவீர்களா? வருவீர்களா? ஆமாம், இது மோடி அளிக்கும் கேரண்டி மக்களே. நீங்கள் 10 மணி நேரம் வேலை செய்தால் மோடி 18 மணி நேரம் பணியாற்றுவான். இது என்னுடைய 140 கோடி நாட்டு மக்களுக்கு நான் அளிக்கும் கேரண்டி ஆகும்.